உம்மிடி குடும்பத்தில் ஒரு மோசடி நபரா? இந்த செய்தி உம்மிடி நிறுவனத்தை மேலும் சிதைத்து விடும்.
பாதிக்கும். 500 கோடி ரூபா சொத்து வச்சிருக்கவர் ஏன் 5 கோடிக்கு வந்து இப்படி மோசடி பண்ணணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
மோசடி என்பது மிக சாதாரண விஷயம். பிரம்மாண்ட உம்மிடி பங்காருன்னா வைரம், வைடூரியம், தங்கம் இதெல்லாம் நம்பி மக்கள் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் தான் உம்மிடி பங்காரு அண்ட் குரூப்ஸ். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 கஸ்டமர் வந்து 50 லட்ச ரூபா வியாபாரம்.
பிரதமருக்கே செங்கோல் கொடுத்த குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து ஒருத்தர் இப்படி ஒரு மோசடி செய்யறாரா அப்படின்றதும் வந்து வியக்க வைக்கிற விஷயமா இருக்கு.
அதை வியாபாரத்தை முறையாக படிக்கல.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா எப்படி ஐயா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கவர்மெண்ட் வங்கின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால போலி ஆவணங்கள் மூலமா வீட்டு கடன் பெற்று சுமார் 5.56 கோடிக்கு மோசடி பண்றாங்க. இந்த வழக்குல விஷாலினுடைய தங்கையான ஐஸ்வர்யா ரெட்டியினுடைய கணவர் உம்மிடி கிரிட்டிஷ் வந்து சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கும் இந்த வழக்குக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் ஐயா?
அம்மா, இது போன்ற பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. பல பேர் இது போன்ற மோசடி செய்கிறாங்க வங்கியை, பல பேர் சிறைக்கும் போயிடுறாங்க. ஆனால் விஷால் ரெட்டியுடைய தங்கை ஐஸ்வர்யா ரெட்டி என்பதனால் இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் ஆகுது.
முக்கியத்துவம் வழங்கப்படுது.
நீங்கள் vummidi bangaru பல கோடி ரூபாய்க்கு நகை வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு பிரபலமான நிறுவனம். அவங்களுக்கு 5 கோடிக்கெல்லாம் பெரிய காசே இல்லை. 5 கோடி 10 கோடிலாம் வருஷ டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் குறைந்தபட்சம் ஒரு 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 நாளைக்கு ஒரு 50 லட்ச ரூபா வியாபாரம் நடக்கும். வருஷத்துக்கு நீங்கள் 200 கோடி ரூபாய் வியாபாரம். 200 கோடி ரூபாய் வியாபாரத்தில் 10% வந்தால வருஷம் அவங்களுக்கு 20 கோடி ரூபாய் எல்லா செலவு போக கிடைக்கும். 10 வருஷம் இருந்தால் 200 கோடி ரூபாய் கிடைக்கும்.
அவ்வளோ இல்ல
vummidi bangaru ஒரு 30-40 வருஷமா இருக்கு. அப்போ 500 கோடி ரூபாய் அவங்ககிட்ட என்ன இருக்குது? சொத்து இருக்குது.
500 கோடி ரூபா சொத்து வச்சிருக்கவர் ஏன் 5 கோடிக்கு வந்து இப்படி மோசடி பண்ணணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இவர்களுக்கு மோசடி என்பது மிக சாதாரண விஷயம். மோசடி என்பது லோன் வாங்குவாங்க, கட்ட மாட்டாங்க. கடன் வாங்குவாங்க, கொடுக்க மாட்டாங்க. கடன் வாங்குவாங்க, கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஆளுக்கு தான் நான் லோன் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் பேங்க்லயும் சரி பிரைவேட் பேங்க்லயும் சரி.
ஏன்னா என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சார் உங்கள் வங்கி கணக்கு வங்கி பரிவர்த்தனை கொடுங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா அதில் 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆயிருக்கும். 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆயிருக்கும்.
டேர்ன் ஓவர் ஆயிரும்.
அப்போ 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆன ஒருவருக்கு வங்கி 5 கோடி சாதாரண விஷயம். நகைக்கடையில் பிரம்மாண்ட உம்மிடி பங்காருன்னா வைரம், வைடூரியம், தங்கம் இதெல்லாம் நம்பி மக்கள் வாங்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் தான் உம்மிடி bangaru அண்ட் குரூப்ஸ். அப்போ அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 கஸ்டமர் வந்து 50 லட்ச ரூபா வியாபாரம். 1 லட்ச ரூபாய் கம்மி வரக்கூடிய நபர்கள் யாரும் உம்மிடி கடைக்கு வரமாட்டாங்க. எல்லாம் ஆடி காரு, பென்ஸு, BMW தான் வருமே தவிர சாதாரண வண்டி வராது. அப்போது 1 லட்ச ரூபாய் குறைவாக உம்மிடிக்கு போகக்கூடிய நபர்கள் யாரும் இங்கே இல்லை. எல்லாம் வசதி படைத்தவர்கள், மேட்டுக்குடி, பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதி, இந்த குடும்பம் தான் அங்கே போகும்.
அந்த
கல்யாண கச்சேரிக்கு போனால் நீங்கள் மொத்தம் ஒரே நாள் வியாபாரம் 50 லட்ச ரூபாய்க்கு ஒரே கஸ்டமர் எடுப்பாங்க. அப்போ இந்த இவர்களுடைய வங்கி பரிவர்த்தனை பார்த்தா எந்த பேங்க் மிரண்டு போயிடுவோம். 5 கோடியில் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து பல பேங்க் ஏமாந்து போனதுதான் மிச்சம்.
வங்கி வராக்கடன் 1.5 லட்சம் கோடி இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு. எவ்வளவு? 1.5 லட்சம் கோடி.
1.5 கோடி
அப்போ இந்த மேட்டுக்குடியை சார்ந்தவனுக்கு தான் வங்கி அள்ளி அள்ளி கொடுக்கும். அள்ளி அள்ளி.
கொடுக்குது.
நீங்கள் இப்போ டி நகரில் போனீங்கன்னா சரவணா ஸ்டோர் பூட்டியே கிடக்கு ரொம்ப நாள். சரவணா ஸ்டோர் எங்கே திரும்பினாலும் சரவணா ஸ்டோர் தான். அவர் ரஜினி கூட பக்காந்து உட்காந்து படம் எடுக்கிறதுக்கு 5 கோடி ரூபா டொனேஷன் கொடுப்பார். யார்? லெஜண்டு சரவணா.
அவரும் ஒரு ஆக்டர் லெஜெண்ட் சரவணா.
அவர் வேறு ஆக்டரு. பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டார் அவர். ஆனால் பார்த்தா 25 வயசு கதாநாயகன் மாதிரியே இருப்பார். பவுடர் கூட அள்ளி பூசிட்டு காரை செடியில் அடித்து காரை அடித்து சிமெண்ட்டு செங்கலுக்கு வீடு கட்டுற மாதிரி அவர் மூஞ்சியில் அப்படியே ரோஸ் பவுடரை ரப்பி கோட்டு சூட்டு போட்டு பொம்மை மாதிரி. அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு வியாபாரி, நடிகராக மாற்றினார். என்ன காரணம்? விளம்பர மோகம். இப்படி பல கோடி ரூபாய் நீங்கள் இந்தியன் பேங்கில் 100 கோடி ரூபாய் வாங்கிட்டு கட்டலாம் பூட்டி சீல் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டான்.
100 கோடி,
100 கோடி. அப்போது இது போன்ற தொழிலதிபர்களை நம்பி வங்கி பல கோடியை கொடுக்குது. சரவணா ஸ்டோரில் அந்த பில்டிங்க்கு 400 கோடி ரூபாய் வங்கி கடன் கொடுத்துருக்காங்க.
400 கோடி
400 கோடி. இப்போ 400 கோடிக்கு ஒரு மாதத்துக்கு வட்டி 7 7 14 28 லட்சம் ரூபா வட்டி
வருஷத்துக்கு, மாசத்துக்கு.
மாதத்துக்கு. மாதத்துக்கு 28 லட்சம் ரூபா வட்டி. 12 மாதத்துக்கு 28 × 12 போட்டால் ஏறக்குறைய ஒரு 3.5 கோடி ரூபா வருஷத்துக்கு. 5 வருஷம் இருந்தால் 5 3 20 கோடி ரூபா வட்டி வந்து.
ஐயா, இப்ப எனக்கு என்ன கேள்வினா, சரவணா ஸ்டோர் வந்து வாரத்துக்கே பல கோடியில வந்து டேர்ன் ஓவர் பண்ணுவாங்க எப்படி இருந்தாலும். அவங்களால ஏன் இந்த கடனை கட்ட முடியல?
ஏன் கட்ட முடியலன்னா, நீங்கள் 400 கோடி ரூபாய்க்கு வங்கியில் கடன் வாங்குறாங்கன்னா வங்கிக்கு கட்ட வேண்டிய வட்டி தொகை மட்டும் ஒரு மாதத்துக்கு 28 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா போட்டுங்க. ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா வட்டி மட்டும் கட்டணும். எவ்வளவு?
1 லட்சம்.
ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு 400 கோடிக்கு வட்டி 1 லட்சம்.
1 லட்சம்.
கடை பராமரிப்பு, வியாபாரம் ஆகிறது ரெண்டாவது இருக்கு. கடை பராமரிப்பு எப்படி பார்த்தாலும் ஒரு 5 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும்.
அப்புறம் அதுல வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் தரணும்.
எல்லாம் சேர்த்தான் 10 லட்ச ரூபா ஒரு 1 லட்ச ரூபா வட்டி போகும், 9 லட்ச ரூபா மின்சாரம், ஆள் சம்பளம், பராமரிப்பு, எல்லாத்துக்கும் 10 லட்ச ரூபா வேணும்.
ம். ம்.
10 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம், அதாவது வட்டி செலவாக கட்டணும்னா 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கும்.
ம்.
10% ப்ராஃபிட், 10 லட்ச ரூபா கிடைக்கும். அப்போது 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கலைன்னா இந்த செலவு நட்டம், இந்த செலவு நட்டம். நீங்கள் பழைய படத்தில் தனால் தங்கவேல் பேசுவார். வரவு எட்டனா, செலவு பத்தனா, மீதம் ரெண்டனா, தலையில் துண்டனா, ஒரு பழைய பாட்டு இருக்கு.
ம்.
இந்த தொழிலதிபர்கள் எப்பவுமே எவ்வளவு வருமானம் வருதோ அதற்குள் செலவு செய்து அந்த நிறுவனம் தப்பிக்கும்.
ம்.
வருமானத்தை மீறி செலவு செஞ்சால் வங்கியில் கடன் வாங்கி வங்கியும் திவாலாயிரம், கடையும் திவாலாயிரம்.
இப்ப இருக்க பல தொழிலதிபர்கள் வந்து ஒண்ணு வங்கியில கடன் வாங்கிட்டு மோசடி பண்றாங்க, இல்லைன்னா வந்து அவங்க ஓன் கடையை திவால் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி.
நிர்வாகம் என்பது வேறு, வியாபாரம் என்பது வேறு.
ம்.
வியாபாரம் 10 ரூபாய்க்கு போய் 12 ரூபாய்க்கு ஒன்றும் தெரியாத கூட வியாபாரம் பண்ணுவோம். ஆனால் நிர்வாகம் என்பது 10 ரூபா பொருளை 8 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும், 8 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு விற்கணும். இது செய்த இதை தெரிந்த ஒரே இனம் யாரு கேட்டீங்கன்னா மார்வாடிகள், குஜராத்திகள், பனியாக்கள்.
ம்.
இவன் என்ன பண்ணுவான்? பொருள் எங்கே உற்பத்தி ஆகுதோ, விளையுதோ, எங்கே செய்கிறானோ சைனாக்கே போயிடுவான். பொருள் எங்கே விளையுதோ, எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கேயே போய் உட்காந்துருவான். நம்மால் என்ன பண்ணுவான்? 5 கை மாறி 5 5 5 5 5% 25% இவன் பர்ச்சேஸ்லேயே லாஸ் ஆயிடுவான். மார்வாடி ஒரு செடி காய்க்குதுன்னா, ஒரு ஏலக்காய் காய்க்குது, ஒரு மிளகு காய்க்குது, ஒரு முந்திரி காய்க்குதுன்னா செடிக்கு பக்கத்துலேயே உட்காந்துருவான் மார்வாடி.
ம்.
யார் அதை விளைவிக்கிறானோ அவன்கிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணுவான், அவங்ககிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணிடுவான். அப்போது அதுதான் மார்வாடிக்கும் மற்றவர்களுக்கும் மான தொழில் ரகசியம் தெரிந்தவர்கள் குஜராத்திகள், மார்வாடிகள், பனியாக்கள் தான். அதனால அவங்க மட்டும் ஜெயிக்க முடியும். நம்மளால ஜெயிக்கவே முடியறதில்ல.
எதுவும் பண்ண முடியும்.
சரவணா ஸ்டோர் கதையும் அதே தான். அதே போல தான் நம்ம கிரீஷ், ஐஸ்வர்யா Kritish கதையும் அதே தான்.
உம்மிடி கிரிட்டி. ஐயா, இவங்க குடும்பமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிரதமருக்கே செங்கோல் கொடுத்த குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து ஒருத்தர் இப்படி ஒரு மோசடி செய்யறாரா அப்படின்றதும் வந்து வியக்க வைக்கிற விஷயமா இருக்கு.
அதை வியாபாரத்தை முறையாக படிக்கல. பல பேர் பணம் எடுத்து பல கோடி சம்பாதிக்கிறான். பல பேர் துண்டை தலையில் போட்டு படம் லாஸ் ஆகி தெருவில் அலையிறான்.
ம்.
இப்போ இதுதான் வியாபாரத்திலேயோ அல்லது அரசியல்லையோ யுக்தி தான் முக்கியம். வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவதற்கான ஃபார்முலாக்களை கண்டுபிடிக்கணும். அது போராக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்குள்ளே செலவு பண்ணணும், இல்லை வருமானத்தை பெருக்கணும்.
ம்.
அப்போ இந்த Vummidi bangaru கம்பெனி மோசடி மோசடி மோசடின்னு பிறகு இனி இது ஒரு மோசடி நிறுவனமாக இனி எல்லா பக்கம்.
மாறி.
விஷாலுடைய தங்கச்சி கணவன், ரெண்டாவது விஷாலை விட உம்மிடி பங்காருக்கு ஒரு பெரிய பேர் இருக்குது.
ஆமா.
உம்மிடி பங்காருக்கு ஒரு பேர் இருக்குது. உம்மிடி குடும்பத்தில் ஒரு மோசடி நபரா இந்த செய்தி உம்மிடி நிறுவனத்தை மேலும் சிதைத்து விடும்.
ம். பாதிக்கும். ஓகே, ரொம்ப தெளிவாகவும் புரியுற மாதிரியும் சொன்னீங்க ஐயா. தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.